ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டம்னாலும் சரி, வீட்டு தோட்டம்னாலும் சரி, நம்ம வளர்க்குற செடிகளை அந்த தொட்டியிலேருந்து பிடுங்கி எடுத்து வேறு ஒரு தொட்டிக்கு மாற்றி நடவு பண்ண வேண்டிய சூழ்நிலை பல காரணங்களுக்காக ஏற்படலாம். இன்றைக்கி நம்ம வளர்க்குற சப்போட்டா செடியை அந்த தொட்டியிலேருந்து பிடுங்கி எடுத்து இன்னொரு தொட்டிக்கு மாற்றி நடவு பண்ண போகிறோம். அடுத்ததாக நம்ம காராமணி செடிகளுமே ஒரு க்ரோ பேக்கில் புதுசாக நடவு பண்ண போகிறோம். அதையும் எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் சப்போட்டா செடியும் இருக்குது, காய்ச்சி ஓஞ்சு போன தக்காளி செடிகளும் இருக்குது. இப்போ இந்த தக்காளி செடிகளை மட்டும் பிடுங்கி எடுத்துகிட்டு அந்த சப்போட்டாவை இதே தொட்டியில் நம்ம வளர்க்குறதா இருந்தாலும் வளர்க்கலாம். ஆனால் நான் அப்படி செய்ய போகிறதில்ல. அந்த சப்போட்டாவை பிடுங்கி எடுத்து வேறு ஒரு நல்ல மண்கலவையில் நடவு பண்ண போகிறேன். இந்த சப்போட்டா செடியை இந்த தொட்டியில் நடவு பண்ணும்போது நான் ப்ராப்பராக நடவு பண்ணலை, பழைய மண்கலவையில் அப்படியே நடவு பண்ணிட்டேன். பழைய மண்கலவை எப்போவுமே நம்ம கொட்டிட்டு தான் புதுசாக செடி நடவு பண்ணுவோம். ஆனால் இந்த சப்போட்டா செடியை நடவு பண்ணும்போது நான் அந்த மாதிரி செய்யலை. தக்காளி செடிகளெல்லாம் பிடுங்கி அப்புறப்படுத்திட்டோம். இந்த சப்போட்டாவையும் வெளியே எடுத்துடலாம். இந்த சப்போட்டாவுக்கு வேர் ரொம்ப பரவலைங்கிறதுனால ஈஸியாகவே வந்துட்டு பாருங்க. இப்போ பார்க்கலாம், இந்த சப்போட்டா செடிக்கு வேர் கொஞ்சமாக இருந்தாலும் அதில் வெள்ளை கலர் வேர்கள்லாம் இருக்குது. அதனால் நம்ம மாற்றி நடவு பண்ணாலும் அந்த செடி நல்லா வந்துடும். சப்போட்டா வந்து மர வகை செடிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய ட்ரம் எடுத்திருக்கேன். பெரிய தொட்டி அப்படி இல்லைன்னா பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக் அந்த மாதிரி எடுக்கும்போது தான் இந்த செடிகள் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய அளவில் வளரும். நான் பத்து நாளைக்கு முன்னாடியே மண் கலவை தயாரித்து இந்த மாதிரி ட்ரம்மில் நிரப்பி டெய்லி தண்ணி தெளிச்சுக்கிட்டு வந்தேன். அப்போ தான் அந்த மண் ஒரு பக்குவமான நிலைமைக்கு வரும், நிறைய நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படும். நீங்கள் புதுசாக மண் கலவை தயாரிக்கிறதா இருந்தால் மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூடவே ஆற்று மண் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நைஸ் எம்சாண்ட் ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். நாலுமே ஒரு பங்கு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழி கொஞ்சம் ஆழமாக எடுத்துக்கிடணும், மேல் பரப்பில் நட்டுறக்கூடாது. கொஞ்சம் கீழே நடவு பண்ணால் தான் அந்த செடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வேர் விட்டு வளரும். ஏன்னா ஒரு செடியை நடவு பண்ணால் நாலஞ்சு வருஷம் இதே தொட்டியில் வச்சுக்கிடுவோம், அதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி வச்சிடலாம். நல்லா வச்சுட்டு மண்ணை மூடி விட்டுடலாம். கூடவே சப்போர்ட்டுக்கு எப்போவுமே நம்ம ஒரு கொம்போ நடவு பண்ணணும். இது என்ன தான் மர வகை செடியாக இருந்தாலும் நடவு பண்ண புதுசில் நம்ம ஒரு கொம்பு நடவு பண்ணால் தான் அது காற்றுல ஆடாமல் இருக்கும். காற்றுல ஆடிக்கிட்டே இருந்தால் அது வேர் விடுறதுக்கே கஷ்டப்படும். இப்போ இந்த மாதிரி நடவு பண்ணிட்டோம். நல்லா மண்ணை அழுத்தி விடணும். இப்போ நடவு பண்ணி முடிச்சிட்டோம், தண்ணி ஊற்றிடலாம். இப்போ சம்மர் ஆரம்பிச்சிட்ட நேரம், இந்த நேரத்தில் இந்த செடியை மாற்றி நடவு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த செடியோட நிலைமை எப்படி இருக்குன்னு பத்து நாள் கழித்து நான் உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படும். நம்ம நடவு பண்ண சப்போட்டா செடியை பத்து நாள் கழித்து பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்கலாம் நம்ம சப்போட்டா எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம நடவு பண்ணும் போதே இந்த துளிர்கள்லாம் சின்னதாக இருந்தது, அதெல்லாம் பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த இலைகள்லாம் பெருசாக இருக்குது. அப்போ செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு தெரியுது. இனிமேல் இது கண்டினியூவாக நல்லா வளர்ந்துரும். நம்ம மண்கலவை மட்டும் சரியான பதத்தில் தயாரித்தோன்னா நம்ம நடவு பண்ணுற செடிகள்லாம் வாடாது. சம்மராக இருந்தால் கூட அந்த செடிகள்லாம் நல்லா இந்த மாதிரி ஹெல்த்தியாகவே நிற்கும். அடுத்ததாக நம்ம காராமணி நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம கார்டனில் காராமணி செடிகள்லாம் நல்லாவே இருக்குது நிறையாவே. இங்கே பாருங்கள், நம்ம கார்டனில் சில நேரங்களில் தொட்டிகளில் தப்பு செடிகள் முளைக்கும். அந்த செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் வீரியமாகவும் வளரும். கருவேப்பிலை செடி இருக்கிற பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஒரு காராமணி செடி முளைச்சிருக்கு. அது சிவப்பு காராமணி. இந்த காராமணி செடியை நம்ம பிடுங்கி வேற ஒரு க்ரோ பேக்கில் நடவு பண்ண போகிறோம். செடி நல்லா கொடியும் ஓடி இருக்கு. இந்த மாதிரி செடிகளை பிடுங்குறப்போ வேர் பாதிப்படையாமல் பிடுங்கிறது நல்லது. வேருக்கு பக்கத்தில் மண்ணை கொஞ்சம் இந்த மாதிரி லூஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா செடியை மெதுவாக வெளியே எடுக்கணும். வேர் முடிஞ்ச அளவுக்கு அருந்து போகாமல் வந்தால் தான் அந்த செடி மறுபடியும் வேற ஒரு மண்ணில் நல்லா வேர் ஊனி வளர முடியும். இப்போ இந்த மாதிரி பிடுங்கி எடுத்துக்கிட்டோம். பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் மண்கலவை நிரப்பி வச்சுருக்கேன். நம்ம பிடுங்கின காராமணி செடியையும் சேர்த்து மொத்தம் மூணு காராமணி செடிகள் இதில் நடவு பண்ண போகிறோம். காராமணி கொடிகளை பொறுத்த வரைக்கும் கொடி வந்து ரொம்ப பரவாது. இப்போ அவரை செடியாக இருந்தால் இந்த பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் நம்ம ஒன்று தான் நடவு பண்ண முடியும். ஆனால் அந்த காராமணி செடிகளை மூணு வளர்க்கலாம். ஏற்கனவே நம்ம கார்டனில் அப்படி தான் வளர்க்குறோம். மூணுமே நல்லா செழிப்பாக வளர்ந்து நல்லா அறுவடை கொடுக்குது. நான் எப்போவுமே விதைகளை இந்த மாதிரி சின்ன தொட்டிகளில் போட்டு வளர்ப்பேன். அதுக்கப்புறம் தான் மண் களையாமல் எடுத்து பெரிய தொட்டிகளில் நடவு பண்ணுவேன். மண் கலவண்ணி பார்த்தோன்னா மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு. அது கூடவே நான் நைஸ் எம்சாண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆற்று மண் கூட சேர்த்துக்கலாம் ஒரு பங்கு. செடியை தொட்டிலேருந்து வெளியே எடுத்துட்டோம் மண் களையாமல். அதனால் வேரும் பாதிப்படையாமல் நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம இந்த முறையில் நடவு பண்ணுறதுனால செடி தொடர்ந்து வேர் விட்டு நல்லாவே வளரும். ஆனால் ஒரு செடியை பிடுங்கி எடுத்து இன்னொரு மண் கலவையில் கொண்டு நடும்போது அது ஆரம்பத்தில் வேர் விடுறதுக்கு கஷ்டப்படும், செடியும் வாட்டமாகும். இப்போ இந்த செடியை நடவு பண்ணிட்டோம். அடுத்த செடியையும் இதே முறையில் நம்ம நடவு பண்ணிடலாம். தொட்டியில் இருந்த செடிகளெல்லாம் நடவு பண்ணிட்டு மூணாவதாக இந்த பிடுங்கி எடுத்த செடியை நம்ம நடவு பண்ணுறோம். இந்த பிடுங்கி எடுத்த செடி ஆரம்பத்தில் கொஞ்சம் வாட தான் செய்யும். அதுக்கப்புறமா நல்லா வேகமாக வளர ஆரம்பிச்சிரும். குழி கொஞ்சம் ஆழமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு மண்ணை மூடி விட்டுடலாம்.
இப்போ செடியை நடவு பண்ணி முடிச்சிட்டோம். தண்ணி ஊற்றிடலாம். நம்ம முதல் தடவை தண்ணி ஊற்றுறதுனால ஹோல்ஸ் வழியே தண்ணி வெளியேற அளவுக்கு ஊற்றணும். அப்போ தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான பாதையை உருவாக்கி வச்சுக்கிடும். தொடர்ந்து மூணு நாலு நாள் மழை பெய்தாலும் அந்த தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நடவு பண்ண செடிகளுக்கு பக்கத்தில் ஒரு குச்சி நடவு பண்ணணும். காராமணி கொடி வகைங்கிறதுனால பந்தல் போட்டு கொடுக்கறது நல்லது. நமக்கு ஏற்கனவே இந்த இடத்துல பந்தல் இருக்குது. அதிலிருந்து ஒரு சின்னதாக கயிறு கட்டி இந்த செடியில் கட்டி விட்டுருக்கேன். இந்த செடி அதில் தொடர்ந்து பிடிச்சி ஏறி போயிடும். பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கொம்பும் நடவு பண்ணிக்கலாம். ஏன்னா மூணு செடி இருக்குது. இந்த கொம்பை பிடிச்சும் மேலே ஏறி போகும். கொம்பு ஆரம்பத்திலே நடவு பண்ணுறது நல்லது. வேர் பரவுனப்புறம் கொம்புகளை நடவு பண்ணோன்னா வேர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொம்பு நடவு பண்ணுறதா இருந்தாலும் நம்ம ஆரம்பத்திலே நடவு பண்ணிடணும். இப்போ பாருங்கள், கொம்பும் நடவு பண்ணிட்டோம். இந்த முறையில் நீங்களும் காராமணி செடிகள் வளருங்க. பதினெட்டுக்கு பதினெட்டு குரோ பேக்குன்னா மூணு செடி நடவு பண்ணலாம். சின்ன குரோ பேக்குன்னா ஒரு செடி நடவு பண்ணால் போதும். சப்போட்டா செடியும் பிடுங்கி வேற ஒரு தொட்டிக்கு நடவு பண்ணோம். காராமணி செடிகளையும் புதுசாக நடவு பண்ணோம். இந்த ரெண்டு செடிகளை நடவு பண்ண விதமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.